விஜய் அவர்கள் இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து படிக்கணும், விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ரியாக்ட் பண்ணட்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசியிருக்கிறார். சினிமா வசனம் போல பேசுறது, they will not be carried away. அதனால் விஜய் அவர்கள் கொஞ்சம் ஆழ எந்த சப்ஜெக்டையும் படிச்சுட்டு விமர்சனம் பண்ணுங்க. இப்படி ஒரு மாநாடு நடந்தாலே அந்த இடத்தை அலங்கோலப்படுத்தின ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு எவ்வளோ அலங்கோலமாகுங்கிறத நேற்று தவெக மாநாடு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. நான் சொன்னேன், அரசியல் முதிர்ச்சி இல்லாத பேச்சு. அதாவது நான் காலையிலே கூட சொல்லியிருந்தேன், விஜய் அவர்கள் இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து படிக்கணும், விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ரியாக்ட் பண்ணட்டும். ஒரே மேடையில் விவாதித்து பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி 10 ஆண்டுகளில் அவர்கள் தமிழகத்திற்கு அளித்த நிதி மற்றும் ப்ராஜெக்ட்ஸ் அதை விட 3 மடங்கு அதிகமாக மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் செஞ்சிருக்கு. அதோடு மட்டும் இல்லை, தமிழக மக்கள் நன்கு அறிவார்கள். இவ்வளவு தமிழுக்காக பேசுகிறாங்களே திராவிடியன் பார்ட்டிஸ், இவரும் அதே இதைத்தான் கையெடுத்திருக்கார். ஏன்னா அவருக்குன்னு அரசியல் கட்சிக்கு சொல்லிக்கொள்ள யாரும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சின்னா ஜனசங்க காலத்திலிருந்து நாங்கள் தேசியவாதிகளாக RSSல பயிற்சி பெற்று வந்திருக்கோம், ஒரு பாரம்பரியம் இருக்குது. அந்த மாதிரி விஜய்க்கு ஒன்றுமே இல்லைங்கிறதுனால எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசியிருக்கிறார். தமிழகத்திற்கு இதுவரை மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி செய்திருக்கின்ற அளவு எதுவும் செய்யலை. அது மட்டும் இல்லை, பெனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில் தன்னோட சொந்த தொகுதியில் தமிழ் கற்றுக் கொடுப்பதற்காக பாரதியாருக்கு ஒரு இருக்கை. ஆமாம், நீங்கள் மத்திய அரசாங்கத்தில் பங்கு பெற்றீங்களே 2004லேருந்து 24 வரை இங்கே இருக்கிற திராவிடியன் ஸ்டாக்கு தானே, அவங்க ஏதாவது செஞ்சுருக்காங்களா? ஆகவே தமிழக மக்கள் சும்மா சினிமா வசனம் போல் பேசுறது, they will not be carried away. அதனால் விஜய் அவர்கள் கொஞ்சம் ஆழ எந்த சப்ஜெக்டையும் படிச்சுட்டு விமர்சனம் பண்ணுங்க. உண்மையான விமர்சனமாக இருந்தால் பதில் அளிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். That is the democratic functioning of every political party. அதனால் அவர் ஏதோ கூட்டத்தை பார்த்துட்டு என்னவோ பேசுகிற மாதிரி பேச.
காங்கிரஸ் மற்றும் திமுக பற்றி பேசலை. அதே போன்று காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மீனவர்கள் எந்த அளவுக்கு வந்து கொல்லப்பட்டாங்க, கைது செய்யப்பட்டாங்க, அதை பற்றி எதுவுமே பேசலை. ஆனால்
ரொம்ப நல்ல கேள்வி நீங்கள் எழுப்பியிருக்கீங்க. முதல்ல மீனவர பிரச்சனை எடுத்துக்கொண்டா, அது இன்னைக்கு அதிகமாக பிரச்சனை இருக்கிறதுக்கே கூட கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது ஒரு காரணம். என்னென்னு சொன்னால், நம்மளோட இந்தியன் வாட்டர்ஸ் சுருங்கி போகுது இல்லை, கச்சத்தீவுக்கு முன்னாடியே Indian waters it would cease. அதனால் அப்படி இருக்கச்ச இன்னைக்கு மீனவர் பிரச்சனைக்கு அதிகப்படியான காரணமாக 74 காங்கிரஸும் திமுகவும் தமிழகத்திற்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழக மீனவர்களுக்கு செய்த துரோகம் காரணம். ரெண்டாவது, 2004 என்றைக்குமே அரசாங்கத்தின் செயல்பாடுகளை கம்பேர் பண்ணி தான் சொல்ல முடியும். 2004-14 600க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள். இது யாருக்காக இருந்தாலும் என்னோட பதில் தான். ஆனால் கடந்த 11 ஆண்டுகளில் ஒரே ஒரு மீனவர் ராமேஸ்வரத்திலே கொல்லப்பட்டார். அதுவும் மீன்பிடி காரணங்களுக்காக இல்லை. அன்னைக்கு கிரிக்கெட்டு போட்டியில் இலங்கை இந்தியா ஜெயித்து விடுகிறது. அதனால இலங்கை மீனவர்கள் இந்திய மீனவர்களை தாக்கி ஒருவர் இறந்தார். அது தவிர இந்த 11 வருஷத்தில் ஒரு டெத்தாவதும்னா என்னோட
டாஸ்மார்க் நிரம்பி ஒளிஞ்சிச்சு.
ஃபேஸ்புக்கு பதிவிலையும் எக்ஸ் வலைதளத்துலையும் ஏற்கனவே ஒரு 4 மணி நேரம் முன்னாடியே நான் பதிவு போட்டிருக்கேன். அங்கே எல்லா சேர்களும் அடுக்கி வைக்கப்பட்டு ஒரு குப்பை கூட இல்லாத ஒழுக்கமானவர்கள் தேசபக்தர்கள் எப்படி இருப்பார்கள்ங்கிறதுக்கு ஹிந்து முன்னணி ஏற்பாடு செய்திருந்த அந்த மாநாடு ஒன்று. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஊடக நண்பர்கள் போடுற பதிவு தான், 10,000த்திற்கும் மேற்பட்ட நாற்காலிகள் நொறுக்கப்பட்டன நேத்திக்கு தவெக. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பாட்டில் கிட்டில் எல்லாம் கீழே சிதறி கிடந்தது எல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்படி ஒரு மாநாடு நடந்தாலே அந்த இடத்த அலங்கோலப்படுத்தின ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு எவ்வளோ அலங்கோலமாகுங்கிறத நேற்று தவெக மாநாடு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. ஆகவே மக்கள் புரிந்து கொள்வார்கள், கட்டுப்பாடானவர்கள் தேசபக்தர்கள் ஆட்சிக்கு வரணும். ஒழுக்கக்கேடானவர்கள் சேரை போட்டு அடித்து நொறுக்கிற இல்லை டாஸ்மாக்கு. அப்போ நான் சாரசாரையாக மக்கள் டாஸ்மாக் போனதை பார்த்தேன் என் கண்ணால். நீங்கள் தான் எல்லாத்தையும் போட்டு மக்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டுருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி. அந்த கட்சியெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு நொறுங்கி போகும் சாமி, தயவு பண்ணி வேண்டான்னு தமிழ மக்கள் முடிவு பண்ணுவோம். நன்றி.
நன்றி.